Swamiye Saranam Ayyappa. சபரிமலைக்கு செல்ல பல பாதைகள் இருந்தாலும் ஐயப்பன் நடந்த மூல பாதை எது? அதுதான் பெரிய பாதை. இந்த வீடியோவில் பெரிய பாதை பயணத்தின் வரலாறு, பாதை விவரம், மன அனுபவம் வரை அனைத்தையும் பார்க்கப் போகிறோம். பெரிய பாதை என்றால் என்ன? பெரிய பாதை என்பது சபரிமலைக்கு செல்லும் பழமையான நடைபாதை. முன்பெல்லாம் வாகனம் கிடையாது. அனைத்து ஐயப்ப பக்தர்களும் காடு, மலை, நதிகளை கடந்து நடந்தே சென்ற பாதை இதுவே. இது வெறும் பயணம் அல்ல, தியாகத்தின் பாதை, ஒழுக்கத்தின் பாதை, ஐயப்பனின் சோதனை பாதை. எருமேலி பயண தொடக்கம். பெரிய பாதை தொடங்குவது எருமேலி என்ற புனித இடத்தில். பேட்டை துள்ளல், வாவர் பள்ளி தரிசனம், இந்து முஸ்லிம் ஒற்றுமை இங்கேதான். சாமியே சாமி என்ற முதல் முழக்கம் எழுகிறது. காட்டுப்பாதை அனுபவம். எருமேலியிலிருந்து அடர்ந்த காடுகள், மலைப்பாதைகள், அழுதா நதி, பாவங்கள் கரையும் இடம் கரிமலா, கடினமான ஏற்றம் நீலிமலை, மன சோதனை அப்பாச்சிமேடு, இறுதி நம்பிக்கை. ஒவ்வொரு அடியும் உடலை அல்ல, மனதை சோதிக்கும். பம்பை நதி இறுதி பயணம். பம்பை நதியில் புனித நீராடல் முடிந்ததும் மனதில் ஒரே எண்ணம், இன்னும் கொஞ்சமே ஐயப்பன். அங்கிருந்து சரணகத்தி பதினெட்டு படிகளந்த தருணம். கண்களில் கண்ணீர், மனதில் பரவசம். பதினெட்டு படிகள் தத்துவம். பதினெட்டு படிகள் வெறும் படிகள் அல்ல. ஒன்று ஐந்து ஐந்து புலன்கள், ஆறு பத்து காமம் கோபம் லோபம், பதினொன்று பதினைந்து ஐந்து பிராணன், பதினாறு அவித்யை, பதினேழு வித்யை, பதினெட்டு அகங்காரம் அனைத்தையும் தாண்டி ஐயப்பன் தரிசனம். பெரிய பாதை ஏன் சிறப்பு? பணம் தேவையில்லை, பலம் தேவையில்லை, பக்தி மட்டும் போதும். சாதி இல்லை, மதம் இல்லை, ஏழை பணக்காரன் இல்லை, ஐயப்பன் சாமி மட்டும். ஒரு முறை பெரிய பாதை நடந்தால் வாழ்க்கையே மாறும். உடல் சோர்ந்தாலும் மனம் உறுதி அடையும். ஐயப்பன் அருள் கிடைக்கும். சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ பிடித்திருந்தால் L I K E S U B S C R I B E bell icon அழுத்துங்கள். பெரிய பாதை அனுபவத்தை கமெண்டில் பகிருங்கள்.